என்னடா சுபின் காலையிலே கூட்டிகிட்டு வந்த, நம்மளும் உட்காந்துருக்கோம் இவ்வளோ நேரமா, உன் ஆளை வரவே காணோம், வருவாளா எப்படி?
இருடா அஜய், வந்துருவா வந்துருவா.
என்னடா சுபின், என்ன ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டியா? என்ன வச்சு ப்ரப்போஸ் பண்ண போற? ஒருவேளை ஓகே சொல்லிட்டானா என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க அவளுக்கு?
டேய் மச்சான், வீட்ல கண்ணாடியை பார்த்து பேசும்போதெல்லாம் நல்லாதான்டா இருந்துச்சு. ஆனா இப்போ உள்ள ஒரே பதட்டமா இருக்குதுடா.
ஏய், மொத மொத பண்ணும்போது அப்படிதான்டா இருக்கும், அப்புறம் போக போக பழகிடும், விடு விடு பார்த்துப்போம்.
டேய் மச்சான் வந்துட்டாடா.
சரி சரி, போய் ப்ரப்போஸ் பண்ண, நான் வெயிட் பண்ணுறேன். All the best.
Asika, project எல்லாம் முடிச்சிட்டியா என்னடி? என்ன லெவல்ல இருக்கும் ப்ராஜெக்ட்? நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லடி, பயமா இருக்குடி. இன்னைக்கு அந்த மேம் என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஏய் கவி, நான் மட்டும் என்னடி பண்ணியிருக்கேன்? சும்மா டைட்டில் தாண்டி ரெடி பண்ணியிருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, நாளைக்கு வர லேப் இருக்கு. சரி பார்த்துக்கலாம்.
ஏய் என்னடி இவளுங்க நம்மளை பார்த்து ஏதோ பேசிட்டே இருக்க மாதிரி தெரியுது.
இவருங்களா? ஏய் ஒன்றும் இல்லடி, வெட்டி பசங்க சும்மா நிற்பானுங்க விடு.
ஹாய் கவி, என்னோட பேரு சுபின். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன பேசணும் என் ஃப்ரெண்டு கிட்ட?
இல்லைங்க, நான் உங்களை சொல்லலை, நான் உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசணும்.
ரொம்ப ஓராத்த பண்ணுறான், போய் பேசு போ.
சொல்லுங்க, யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? கவி, என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். நான் உங்களை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும் கவி, என் மனசு திறந்து. நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். I love you Kavi. Hello, என்ன லவ் பண்றீங்களா? நீங்க யாருன்னே தெரியல, இப்பதான் உங்களை பார்க்கறேன். ரோட்ல நிக்கிற பொண்ணுகிட்ட நீங்க பாட்டுக்கு வந்து நேரா ப்ரப்போஸ் பண்றீங்க, அறிவில்ல உங்களுக்கு? இல்ல கவி, உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். என் நேம் சுபின், நானும் உங்க டிபார்ட்மெண்ட் தான், உன்னோட சீனியர். இல்லைங்க சீனியர், நீங்க என்கிட்ட இப்படிலாம் பேசாதீங்க. நான் அந்த மாதிரி பொண்ணெல்லாம் இல்ல, என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன். ஏய் அசிகா, வாடி போலாம்.
ஏய் கவி, என்னாச்சு? நல்லா தானே இருந்தேன், ஏன் அலற இப்போ? டேய் என்னடா அவள்கிட்ட சொன்ன?
இல்ல அசிகா, உங்க ஃப்ரெண்டு கிட்ட நான் ஒன்றும் சொல்லல, ப்ரப்போஸ் பண்ண அவ்வளோதான்.
என்னது ப்ரப்போஸ் பண்ணியா? அவங்க அப்பா பற்றி தெரியாம நீ ப்ரப்போஸ் பண்ணியிருக்க, மவனை மாட்டினடா நீ. கவி நீ அழாத, வா போகலாம், நம்ம போகலாம் வா. என்ன மச்சான் என்ன சொன்னா ஓகேவா?
டேய் போடா, நீ வேற, அவ அலறாடா.
என்னது ப்ரப்போஸ் பண்ணதுக்கே அழுகுறாளா? இவன் நமக்கு சரிப்பட்டு வர மாட்டான் மச்சான். வா, கடைசி வரைக்கும் நீ சிங்கிள் தான், நான் தான் உனக்கு இருக்கல, வா போகலாம்.
போடா போ, உன்னையெல்லாம் ஃப்ரெண்டா வச்சதுக்கு இதுதான் நடக்கும்.
இதுக்கு தான் மச்சான் பொண்ணுங்க சவகாசமே வேணாம்னு சொல்றது. நல்லா இருந்த உடனே பாட்டிலும் கையுமா உட்கார வச்சுட்டாங்க பாத்தியா?
இல்ல மச்சான், அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம எனக்கு பிடிச்சிருக்குன்னு மட்டும் நான் போய் சொன்னேன் பாத்தியா, அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. அவ மனசு என்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போய் பேசியிருக்கணும்டா. நாளைக்கு போய் மொத வேலையா அவகிட்ட சாரி சொல்லணும்டா.
சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ரொம்ப ஓவரா குடிச்சிட்டு இருக்க, ஓவர் ஆயிர போது, வீட்டில் அப்புறம் பிரச்சனை ஆயிரும். சரி வா, நான் போகிற வழியில உன்னை ட்ராப் பண்ணுறேன்.
இல்லடா மச்சான், நான் வரல. எனக்கு வீட்டுக்கு போகவே மனசு இல்ல. இப்படியே ஓரமா படுத்து தூங்கிட்டு நாளைக்கு மொத வேலையா எழுந்து அவளை போய் பார்த்து சாரி சொல்லணும்டா.
ஏய் சும்மா இருடா, ஏதாவது பிரச்சனை ஆயிர போகுதுடா. ஒரு 2 நாள் விடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எல்லாம் நார்மல் ஆகட்டும், அதுக்கப்புறம் போய் மன்னிப்பு கேட்டுக்கலாம். நீ இப்போவே போய் அவள்கிட்ட பேசுகிறேன்னு ஏதாவது பிரச்சனை ஆகி அது வேற மாதிரி போயிரும்டா, வேண்டாம்.
சரி மச்சான், நீ சொல்றதும் சரிதான். காலைல என்னென்ன கனவோடையோ போனேன், ப்ரப்போஸ் பண்ணோன்னே அவ அக்செப்ட் பண்ணிப்பா அப்படின்ட்டு இருந்தேன். சரி, என் தலையெழுத்து இதுதான், சரி விடு பார்த்துப்போம்.
மச்சான், அவள் உனக்கு தான் கிடைக்கணும்னு தலையில் எழுதியிருந்தா யாராலையும் மாற்ற முடியாதுடா. விடு, கண்டிப்பாக எல்லாம் நல்லதே நடக்கும்.
சரிடா மச்சான்.